நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கைக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க, வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதில் 47 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட ஆணையத்தில் 22 நாடுகள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம், ரஷ்யா உள்ளிட்ட 11 நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட 14 நாடு வாக்களிக்காமல் பங்கேற்காமல் புறக்கணிச்சிருக்கிறாங்க. இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதிக்கட்ட போரின் போது இரு தரப்பிலும் நடைபெற்றதாக கூறப்படும் மனித உரிமைகள் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையம் பல முறை தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இலங்கை விவகாரத்துக்கான ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் மையக்குழு வரைவு தீர்மானம் ஒன்றை செவ்வாய்க்கிழமை தாக்கல் செஞ்சிருக்கு. Britain, Canada, Germany, Malawi, Montenegro, வடக்கு மாசிடோனியா ஆகிய நாடுகள் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றன. போர்க்குற்றங்கள் தொடர்பான நியாயமான விசாரணை மேற்கொள்வதற்கான வாக்குறுதியை இலங்கை அரசு நிறைவேற்ற தவறிவிட்டது. போர்க்குற்றங்கள் தொடர்பான நடுநிலையான விசாரணையை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று அந்த குழுவின் வரைவு தீர்மானம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. 47 நாடுகள் உறுப்பினர்களாக கொண்ட ஆணையத்தில் 22 நாடுகள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.